ரமலான் மாதத்தின் தொடராக ஸாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். ஸாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம், சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வழிச்சுவட்டில் வந்தவர்கள். இவர்கள் மதீனாவிற்கும் தபூக்கிற்கும் இடையிலான மதாயின் சாலிஹ் என்கிற தற்பொழுது உள்ள இடமான பண்டைய காலத்தில் ஹிஜ்ர் என்று அழைக்கப்பட்ட ஒரு இடத்தில் வாழ்ந்தவர்கள். இவர்கள் சமூது என்கிற ஒரு சமூகத்தவர்களுக்கு நபியாக, இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள். சமூது இனத்தவர்கள் அவர்கள் தங்களுக்குள்ளே இணை வைக்கக்கூடியவர்களாக, சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். எனவே அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக, அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சையதுனா ஸாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் அவர்களிலிருந்தே நபியாக தேர்ந்தெடுத்து அனுப்பினான். அவர்கள் அந்த சமூகத்தவர்களுக்கு ஏராளமான நல்ல உபதேசங்கள் செய்தார்கள். இத்தனைக்கும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கிற ஆற்றல்களை எடுத்தெல்லாம் சொன்னார்கள். அந்த சமூது சமூகத்தவர்கள் தங்கள் கைகளாலேயே குடைந்து மலைகளை வீடுகளாய் அமைத்தும் வாழ்ந்து வந்தார்கள். இன்ன பிற அவர்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளை எடுத்துச் சொல்லி அல்லாஹ் ஒருவனை கடவுள் என்கிற ஏகத்துவத்தின் பக்கம் அந்த சமூது சமூகத்தவர்களை ஸாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின்பால் அழைத்தார்கள். ஆனால் அவர்களோ அதை ஏற்றுக்கொள்ளாது ஸாலிஹ் நபி அவர்களை கேலி கிண்டல் செய்தார்கள். மட்டுமன்றி அவர்கள் சொன்னார்கள், இன்னமா அன்த மினல் முஸஹரின், உங்களுக்கு யாரோ வசியம் செய்துவிட்டார்கள், யாரோ வஞ்சனை செய்துவிட்டார்கள், சூனியத்தால் நீர் பாதிக்கப்பட்டு விட்டீர் என்றும் ஸாலிஹ் நபியை எள்ளி நகையாடினர். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேச்சுக்கு கிஞ்சிற்றும் சிறிதளவும் அவர்கள் மரியாதை கொடுக்காமல் அவர்கள் தாங்கள் செய்கிற அழிச்சாட்டியத்தின் பக்கமே விரைந்து ஓடினார்கள். அல்லாஹு தாலா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ஏராளமான நல்ல உபதேசங்களை அவர்களுக்கு செவியுறச் செய்தான். இருந்த பொழுதும் அதை அவர்கள் செவிமடுக்கவில்லை. எந்த அளவினில் அவர்கள், நீர் உண்மையாளர்களாக இருந்தால், சாலிகே நீர் கூறுவது போல் நீர் உண்மையாளராக இருந்தால் ஏதேனும் அத்தாட்சியை கொண்டு வாரும் பார்க்கலாம் என்றும் கேட்டுக்கொண்டார்கள். மட்டுமின்றி அந்த அத்தாட்சி என்னவாக இருக்க வேண்டும் என்றும் அவர்களே சொன்னார்கள். இதோ தெரிகிறது இல்லையா இந்த பாறை, இந்த பாறை பிளந்து அந்த பாறையில் இருந்து ஒரு ஒட்டகம் வெளிப்பட வேண்டும். அந்த ஒட்டகம் வெளி வந்ததுமே ஒரு ஒட்டக குட்டியை ஈன்றெடுக்க வேண்டும் என்றும் அந்த மக்கள் ஸாலிஹ் நபி அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். அல்லாஹ்விடத்தில் ஸாலிஹ் நபி அவர்கள் அனுமதியுடன் சொன்னார்கள், நான் கொண்டு வருகிறேன், அல்லாஹ் அதை கொண்டு வர வைப்பான், அல்லாஹ்விற்கு அது சாதாரண காரியம். கொண்டு வந்து விட்டால், இந்த அதிசயம் நிகழ்ந்து விட்டால் நீங்கள் ஒரு இறைவனின் பக்கம் வந்து விடுவீர்களா? அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள், நான் அல்லாஹ்வின் தூதர் என்கிற ஏகத்துவத்தின்பால் வந்து விடுவீர்களா என்று கேட்க அத்துணை நபர்களும் சரி என்றார்கள். கடைசியாக சையதுனா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை வர வைப்பதற்கு முன்பதாக சில நிபந்தனைகளையும் இட்டுக்கொண்டார்கள். அந்த ஒட்டகம் ஹாதிஹி நாக்கத்துல்லா, அது அல்லாஹுவின் ஒட்டகம், எனவே அதை எந்தவித தீங்கும் நீங்கள் செய்துவிடக்கூடாது. ஃபதரூஹா, அதை நீங்கள் விட்டுவிட வேண்டும், அது அல்லாஹுடைய பூமியில் அது மேய்ந்து கொள்ளும். அதே போன்று தண்ணீர் குடிப்பதானால் அந்த காலத்தில் ஒரே ஒரு கிணறு தான் இருந்தது. அதில் ஒன்றில் ஒரு நாள் நீங்கள் குடிக்க வேண்டும், இன்னொரு நாள் அந்த ஒட்டகம் குடித்து கொள்ளும் என்பது போன்ற சில நிபந்தனைகளை விட்டு இது அல்லாஹ்வின் ஒட்டகம் என்பதாகவும், இதை நீங்கள் எவ்வித தீங்கும் இழைத்துவிடக்கூடாது என்பதாகவும், இதற்கு ஒரு நாள் தண்ணீர் குடிக்க அனுமதி தர வேண்டும் என்பதாக, இதில் சவாரி செய்யக்கூடாது என்பதாகவும் சில நிபந்தனைகளை இட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றார்கள். அதுபோன்று அந்த சமூது சமூகத்தவர்கள் ஒன்று திரண்டார்கள். சமூதி கிளையில் பல தலைவர்கள் இருந்தார்கள். இந்த அத்தாட்சி வெளிப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர் அந்த தலைவரில் ஒருவரான ஜுண்டா என்கிற ஒரு நபர்தான். இதுபோன்று நிறைய தலைவர்கள் இருந்தார்கள். ஜுபாப் என்று சொல்லப்படக்கூடிய, ஹுபாப் என்று சொல்லப்படக்கூடிய, ரபாப் என்று சொல்லப்படக்கூடிய, ஷிஹாப் என்று சொல்லப்படக்கூடிய நிறைய தலைவர்களும் இருந்தார்கள். இந்த தலைவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தலைவர் யார் என்றால் இந்த ஷிஹாப் என்பவர்தான். எல்லோரும் ஒன்று கூடிவிட்டார்கள். எல்லா கூட்டத்தவர்களும் அந்தந்த தலைவர்களுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழுக்களும் அத்தனை சமூகங்களும் ஒன்று திரண்டார்கள். அல்லாஹுடைய கட்டளைப்படி அந்த பாறை அப்படி அசைந்தது. அந்த பாறை பிளவுபட்டு பிரம்மாண்டமான ஒரு ஒட்டகம் வெளிப்பட்டது.
அந்த சமூது சமூகத்தவர்கள் எப்படி கேட்டுக்கொண்டார்களோ அதுபோன்று பாறை வெளிப்பட்டு பிரம்மாண்டமான ஒரு ஒட்டகம் வெளிப்பட்டு, ஒட்டகம் வெளிப்பட்டதுமே அது ஒரு குட்டியை ஈன்றெடுத்தது. அதை பார்த்து திகைப்பில் ஆடிப்போனார் ஜுண்டா என்ப தலைவர். ஜுண்டா மாத்திரமும் அவருடைய சமூகம் மாத்திரமும் உடனே செய்தனா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கரம் பிடித்து, அஷ்ஹது அன்னக ரசூல் அல்லாஹ், நான் சாட்சி கூறுகிறேன், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான். ஒரு பாறை வெளிப்பட்டு அதிலிருந்து ஒட்டகமும் அந்த ஒட்டகம் வெளிவந்ததும் குட்டியை ஈன்றெடுக்கிறது என்றால் இது நிச்சயம் இறைவனால் தான் முடியும். எனவே நீர் நிச்சயமாக இறைவனுடைய தூதர் தான் என்று ஜுண்டா என்கிற தலைவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் மற்ற தலைவர்களெல்லாம் துபாப் என்று சொல்லப்படக்கூடிய, ஹுபாப் என்று சொல்லப்படக்கூடிய, ரபாப் என்று சொல்லப்படக்கூடிய மற்ற தலைவர்களெல்லாம் இதுவும் வசீகரம்தான், இதுவும் ஒரு சூனியம்தான் என்று அந்த அத்தாட்சியை பார்த்த பின்னாலும் செய்தனா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்க மறுத்தார்கள். அந்த தலைவர்களுக்கெல்லாம் தலைவராயிருந்த ஷிஹாப் அவருக்கும் ஒரு மனம் மாற்றம் ஏற்பட்டது. இத்தனைக்கும் ஜுண்டா என்கிற தலைவர் ஈமான் கொண்டாரா இல்லையா? அவருடைய சாச்சா தான் இந்த ஷிஹாப். ஜுண்டா கூறினார், சாச்சா அவர்களே, இது நிச்சயம் இறைவனுடைய அத்தாட்சி தான், இறைவனால் தான் இதை நிகழ்த்தி காட்ட முடியும் என்று எத்தனையோ சொல்லியும் ஷிஹாபுக்கு ஏற்க மனம் வந்தது. ஆனாலும் துபாப், அந்த ஹுபாப், ரபாப் போன்ற மற்ற தலைவர்கள் ஷிஹாபிடத்தில் வந்து, ஷிஹாபே, நாங்களெல்லாம் தலைவர்கள், எங்களுக்கெல்லாம் பெரிய தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள், ஒட்டுமொத்த சமூகமும் உங்களுக்கு கீழே தான் இருக்கிறது, நீங்கள் ஈமான் கொண்டு விட்டால் உங்களுக்கு மேலே சாலிஹ் உருவாகி விடுவார். இது நாள் வரை உங்களுக்கு கீழே தான் ஒட்டுமொத்த சமூகமும் அனைத்து தலைவர்களும் இருக்கிறோம். நீங்கள் சாலிஹ் நபியை ஈமான் கொண்டு விட்டால் சாலிஹ் உயர்ந்த இடத்திற்கு சென்று விடுவார், உங்களுக்கு அந்த பதவி போய்விடும், எல்லோரும் சமமாகி விடுவார்கள், எல்லோருடனும் நீங்களும் சமமாகி விடுவீர்கள், உங்களுக்கு தலைமை பதவி இருக்காது என்று அவர்களை வசப்படுத்த ஷிஹாபுக்கு மீண்டும் மனம் மாறி அவர் ஈமான் கொள்ள மறுத்துவிட்டார். கடைசியாக செய்தனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்கள் ஏற்காததை மனம் வருந்தி, சரி நீங்கள் ஏற்காவிட்டாலும் பரவாயில்லை, இதை நீங்கள் விட்டுவிடுங்கள், ஃபதரூஹா, இந்த அல்லாஹ்வின் ஒட்டகத்தை விட்டுவிடுங்கள், அது அல்லாஹ்வுடைய பூமியில் மேய்ந்து கொள்ளட்டும். வலா தமசூஹா பிசூயின், இதற்கு எவ்வித தீங்கும் இழைத்து விடாதீர்கள், எவ்வித தீங்கும் நீங்கள் இதற்கு நீங்கள் விளைவித்து விடாதீர்கள். அவ்வாறு செய்தால் அதிசீக்கிரத்தில் அல்லாஹ்வின் தண்டனை உங்களை பிடித்து கொள்ளும் என்றார்கள்.
காலம் கடந்தது. சையதுனா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஒட்டகம் ஒரு நாள் தண்ணீர் குடிக்கும். இந்த சமூக மக்கள், சமூக சமூகத்தவர்கள் ஒரு நாள் தண்ணீர் குடிப்பார்கள். ஷைத்தான் இவர்களுடைய உள்ளத்தில் ஒரு ஊசலாட்டத்தை போட்டான். ஸாலிஹ் நபியினுடைய ஒட்டகத்திற்கு ஒரு நாள் தண்ணீர், உங்களுக்கு ஒரு நாள் தண்ணீரா? ஒரு பெரும் சமூகத்திற்கு ஒரு நாள் தண்ணீரும் ஒரு ஒட்டகத்திற்கு ஒரு நாள் தண்ணீரும் என்பது எப்படி நியாயமானது என்கிற ஊசலாட்டத்தை உள்ளத்தில் போடவே அந்த சமூக சமூகத்தவர்கள் குழம்பி போனார்கள். அந்த சமூகத்தவர்களில் சதூக் என்கிற ஒரு பெண் இருந்தாள். அழகு நிறைந்தவள், செல்வம் நிறைந்தவள். இவள் அந்த ஊரில் ஒரு நபரான குதார் என்பவனை அழைத்து, நீர் ஸாலிஹ் நபி வளர்க்கக்கூடிய அந்த ஒட்டகத்தை கொன்றால் உன்னை நான் மணந்து கொள்கிறேன், உன்னை நான் மணந்து கொள்கிறேன் என்று ஆசை காட்ட குதார் என்பவன் ஸாலிஹ் நபியினுடைய ஒட்டகத்தை கொல்ல தயாராக ஆனான். அதே போன்று அந்த தலைவர்களில் துபாப் என்கிற ஒரு நபருடைய மனைவி, அந்த துபாபினுடைய மனைவி உனைசா என்ற ஒரு பெண், அவளுக்கு 4 அழகிய பெண் மக்கள். அந்த பெண்மணி அறிவிப்பு செய்தால், யார் இந்த ஒட்டகத்தை கொலை செய்வார்களோ அவருக்கு நான் என்னுடைய 4 பெண்களில் எவரை வேண்டுமானாலும் மணம் முடிக்க அனுமதி அளிக்கிறேன். யார் வேண்டுமானாலும் முயற்சி செய்யலாம். முயற்சி செய்பவருக்கு என்று என்னுடைய 4 பெண் மக்களில் யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்க உரிமை இருக்கிறது என்று சொல்ல மிஸ்ரா என்கிற ஒருவன் முன்னால் வந்தான். இந்த குதாரும் மிஸ்ரா என்பவனும் இந்த இருவருடன் சேர்ந்து அந்த நகரில் இருக்கக்கூடிய இன்னொரு 7 இளைஞர்களும் மொத்தம் 9 நபர்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், வகான ஃபில் மதீனத்தி திஸ்ஆத்து ரஹத்துன் யுஃப்சிதூன ஃபில் அர்த். அந்த ஊரில் 9 நபர்கள் குழப்பம் செய்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுவான். அந்த 9 நபர்களும் ஒன்று சேர்ந்தார்கள். ஸாலிஹ் நபி அவர்கள் எத்தனையோ எச்சரிக்கை செய்தும் இதனை நீங்கள் தீங்கு செய்தால் அல்லாஹுவின் அதாபு உங்களை தீண்டிவிடும் என்று சொன்ன பின்னாலும் கொஞ்சமும் பயம் இல்லாமல் அந்த பெண்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த ஊர் மக்கள் அவர்களை உசுப்பேத்த அந்த மக்களுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டு ஸாலிஹ் நபியினுடைய ஒட்டகத்தை கொல்வதற்கு முன் வந்தார்கள். ஆரம்பமாக மிஸ்ரா என்பவன் ஒரு வில்லை எடுத்துக்கொண்டு சரியாக அம்பெய்தினான். அந்த ஒட்டகத்தின் காலில் பட்டு அந்த ஒட்டகம் அப்படியே மல்லாக்க சரிந்தது.
உடனே குதார் வேகமாக சென்று அந்த ஒட்டகத்தினுடைய கழுத்தில் ஈட்டியை வைத்து குத்தினான். உடனே அந்த ஒட்டகம் ஒரு அலறு அலறியது. வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள், அது தன்னுடைய குட்டிக்கான எச்சரிக்கை மணியாக, எச்சரிக்கை சவுண்டாக அதை வெளிப்படுத்தியது. உடனே அந்த குட்டி ஓடோடி சென்று மலையின் மீது ஏறி நின்று கொண்டு, யா ரப்பி ஐன உம்மி, யா ரப்பி ஐன உம்மி, யா ரப்பி ஐன உம்மி, என் ரப்பே என் தாய் எங்கே, என் ரப்பே என் தாய் எங்கே, என் ரப்பே என் தாய் எங்கே என்று அந்த குட்டி அலறியது என்பதாக இமாம் பெருமக்கள் எழுதி வைப்பார்கள், வரலாற்றில் பதிவு செய்வார்கள். அந்த மிஸ்ரா என்பவனும் குதார் என்பவனும் மீதமுண்டான 7 நபர்களும் சேர்ந்து அநியாயமாய் செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எச்சரிக்கையை மீறி அல்லாஹுடைய ஒட்டகத்தை அறுத்தார்கள், அதை கொன்றார்கள். அதோடு நிற்கவில்லை. செய்தனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு செய்து விட்டீர்களே, அல்லாஹுடைய தண்டனை உங்களை பிடித்து கொள்ளுமே என்று எச்சரிக்கை செய்கிற பொழுதும் என்ன எச்சரிக்கை செய்கிறீர்? ஃபஅத்தினா பி அதாபினா இன் குன்த மின சாதிகீன், நீர் வேதனை வரும் தண்டனை வரும் என்று சொல்கிறீரே, வேண்டுமானால் கொண்டு வாருங்கள் பார்ப்போம் என்று சவால் விட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் தண்டனையை கேட்டு பெற்றார்கள். செய்தனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், தமத்தாஉ ஃபி தாரிக்கும் ஸலாசத் ஐயாம், உங்களுடைய வீடுகளில் நீங்கள் 3 நாட்கள் தங்கியிருங்கள், 3 நாட்கள் சுபகோபகமாக இருங்கள், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருங்கள். 3 நாள் கழித்து உங்களை அல்லாஹ்வின் தண்டனை பிடித்து கொள்ளும் என்று எச்சரிக்கை செய்தார்கள். மட்டுமன்றி அவர்கள் அடையாளத்தையும் சொன்னார்கள். முதல் நாள், 3 நாளில் முதல் நாள் உங்களுடைய முகங்கள் எல்லாம் மஞ்சளித்து விடும். இரண்டாம் நாள் உங்களுடைய முகங்கள் எல்லாம் சிவந்து விடும். மூன்றாம் நாள் உங்களுடைய முகங்கள் எல்லாம் கருக்கருத்து போய்விடும். முதல் நாள் மஞ்சளித்து விடும், இரண்டாம் நாள் சிவந்து போய்விடும், மூன்றாம் நாள் கருத்து போய்விடும், நான்காவது நாள் அல்லாஹுடைய தண்டனை உங்களை பிடித்து கொள்ளும் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அதுபோன்று செய்தினா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூக மக்கள், அந்த சமூகத்தவர்கள் பார்க்கிறார்கள், ஏன் 3 நாள் வேண்டும், உடனே தண்டனை வந்தால் என்ன என்று அப்பொழுதும் அநியாயம் செய்தார்கள். முதல் நாள் ஆனது, அவர்களுடைய முகங்களெல்லாம் அப்படியே மஞ்சனித்தது, முகங்களெல்லாம் அப்படியே மஞ்சள் மஞ்சளாக மாறியது.
அவர்கள் திருந்திருக்க வேண்டுமா இல்லையா? இரண்டாம் நாள் ஆகிறது, அவர்களுடைய முகங்கள் அப்படியே சிவந்து போகிறது. பேசிக்கொள்கிறார்கள், உன்னுடைய முகம் சிவந்திருக்கிறதே, உன்னுடைய முகம் சிவந்திருக்கிறதே என்று பேசிக்கொள்கிறார்களே தவிர இது அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கான அறிகுறி என்பதை அவர்கள் உணர மறந்து விட்டார்கள். அவர்கள் அழிச்சாட்டியத்தின் காரணமாக, அவர்கள் பிடித்த வம்பின் காரணமாக, இதுபோன்றுதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்து மக்களுக்கும் எச்சரிக்கை விடப்பட்டது. அவர்கள் தௌபா செய்தார்கள், அல்லாஹ் அவர்களை மன்னித்தான், ஒட்டுமொத்த சமூகத்தை மன்னித்தான். ஆனால் இவர்கள் இரண்டாவது நாள் எச்சரிக்கையின் பொழுதும் அவர்கள் அதை உணர மறந்தார்கள், மறுத்துவிட்டார்கள். மூன்றாம் நாள் அவர்களுடைய முகங்கள் அப்படியே கருகருத்து போனது, கருகருத்து போனது. நான்காவது நாள் அல்லாஹ் சொன்னது போல ஒரு பெரும் இடி, இன் கானத் இல்லா சைஹத்தம் வாஹிதா, அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். ஒரு பிரம்மாண்டமான இடி இடித்தது, அத்துணி நபர்களும் மூர்ச்சையாகி போனார்கள். பூமி பிளந்தது, பெரும் இடியால் அதிர்வால் அத்துணி நபர்களும் மாண்டு போனார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுவான். அருமையானவர்களே, ஸாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூக மக்கள் ஒட்டுமொத்தமாய் மாண்டு போனார்கள். நமக்கு இங்கே ஒரு கேள்வி எழலாம், ஒரு ஒட்டகத்திற்காக ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் இறைவன் அழிக்க வேண்டுமா? ஒரு ஒட்டகத்தை கொன்றதற்காக இறைவன் அழிக்க வேண்டுமா? இங்கே ஒட்டகத்தை கொல்வது என்பது விஷயம் அல்ல. முதல் விஷயம், அவர்கள் அல்லாஹ்விற்கு இணை வைத்தார்கள். இரண்டாவது, ஒரு இறை தூதர் சொல்லியும் அவர்களை கேலி கிண்டல் செய்தார்கள். மூன்றாவது, அவர்கள் அத்தாட்சியை கேட்டார்கள். அத்தாட்சியை கண்கூடாக பார்த்த பின்னாலும் பாறை வெளிப்பட்டு அவர்களுக்கு ஒட்டகம் வெளிப்பட்டது, குட்டியை ஈன்ற பின்னாலும் அந்த அத்தாட்சியை மறுத்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த அத்தாட்சியை கொன்று ஒழித்தார்கள். அல்லாஹுடைய ஒட்டகம் என்று பயமில்லாமல் அக்கிரமம் செய்து அநியாயம் செய்து அதை சூறையாடினார்கள், அதை கொன்றார்கள். கொன்றதோடு அவர்கள் நிப்பாட்டவில்லை, அல்லாஹுடைய வேதனையை கேட்டு பெற்றார்கள். தண்டனை வரும் வரும் என்கிறீர்களே, அந்த தண்டனையை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹ்விடத்தில் சவால் விட்டார்கள். இத்தனைக்கும் பிற்பாடாய் 3 நாட்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டது. முதல் நாள் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் மஞ்சளித்தது, இரண்டாம் நாள் சிவந்து போனது, மூன்றாம் நாள் கருத்து போனது. அவர்கள் திருந்தி இருக்க வேண்டுமா இல்லையா?
அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒட்டுமொத்த சமூகத்தையும் தௌபா செய்தது பின்னாலே மன்னித்தானே. அதுபோன்று மன்னிப்பதற்கெல்லாம் 3 நாள் அவகாசம் விட்டான். அதற்கான அடையாளங்களையும் அவர்கள் கண்டுகொண்ட பின்னாலும் அவர்கள் தௌபா செய்யவில்லை. அதற்கு பின்னால் தான் அவர்கள் செய்த அழிச்சாட்டியத்தின் காரணமாக ஒரு பிரம்மாண்டமான இடியை கொண்டு பூமிகளெல்லாம் அதிர்வுகள் ஏற்பட்டு, பெரும் பெரும் விபத்துகள் ஏற்பட்டு, பெரும் பெரும் நில அதிர்வுகள் ஏற்பட்டு, பெரும் இடியின் காரணமாக அத்தனை நபர்களும் மாண்டு போனார்கள். செய்தனா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களான அந்த சமூது சமூகத்தவர்கள். இந்த வரலாறு நமக்கான பாடமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சில பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சில அத்தாட்சிகளை கண்கூடாக காண்பிப்பான். அப்பொழுது நம்மை நாம் திருத்தி வாழ அந்த அத்தாட்சிகளை நம்முடைய வாழ்க்கையின் பாடமாய் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பாடத்தில் இந்த சமூகத்தவர்களிடத்தில் ஏராளமான பாடங்கள் இருக்கிறது. அவைகளை நாம் படித்து பயன்பெற்று வாழ வேண்டும். அல்லாஹ் அத்தனை நபிமார்களுடைய வரலாறுகளையும் படித்து நம்முடைய வாழ்க்கையில் அதனை படிப்பினையாய் வாழும் நல்லதொரு நசீபை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல்.